சார் கவலைப்படாதீங்க, இப்படி நமக்கு சாதகமாக தான் கேஸ் முடியும். நியாயம் யார் பக்கமோ அங்கே நீதி கிடைக்கட்டும். நியாயம் உங்க பக்கம் தானே சார் இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
உன் மூஞ்சிலே முழிக்க கூடாது பாரு. இன்னைக்கு உன்னைய ஜட்ஜிட்ட விட்டு எப்படி கேவலமா பேசுறேன்னு பாரு.
என்ன குடுமி மைனி வாய் ரொம்ப நீளுது? எங்க பெருசா பெருசா?
மேடம், நீங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, நீங்க இங்க வந்து பேசலாம் கூடாது.
எப்ப இவ யாரு குறுந்தடி பையன் ஓவரா பேசுதான்?
அவர் எங்க லாயரு, மரியாதை கொடு.
இவனை பார்த்தா பள்ளிக்கூடத்து பையன் மாதிரி இருக்கு. லாயர் அம்ம லாயரு.
எலிஃபன்ட் மேடம், நமக்கு லாயரே இல்லை.
ஏன் வாயே போதும், எனக்கு லாயரு.
இங்க பாருங்க மேடம், நீங்க காசு வாங்கினது, அதை வாங்கிட்டு போனது, கையெழுத்து போட்டு கொடுத்தது எல்லாத்துக்குமே எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சாயத்து தலைவர் அங்க கேமரா மாட்டிருக்கிறதுனால எல்லா எவிடன்ஸும் இருக்கு. அதனால மரியாதையா டைவர்ஸ்ல வந்து சைன் பண்ணி கொடுத்துருங்க.
பேசு பேசு, கொடுத்த காசுக்கு பேசணும்ல, பேசு.
நீ பொய் பொய்யா சொல்லி காசு வாங்குறதுக்கு உன்னைய ஜெயில போடுவாவோ பாரேன்.
1,00,000 ரூபாய் பையன் கெட்டியாச்சு. எல்லாம் உங்க பணம் தான், உங்க புண்ணியத்துல தானே பணம் கிடைச்சது. ஏன் பானு அக்கா இப்படி இருக்கீங்க? ஏட்டி வவால் மூஞ்சி, நல்ல புளியங்கம்பா பிடிச்சிட்டு அங்கேயே உட்கார்ந்துகிட்ட போல. கொடுத்து வச்சவதான் நீ. உங்க அப்பனுக்கும் இப்பதான் ரெண்டாம் கல்யாணம், உனக்கும் இப்பதானே ரெண்டாம் கல்யாணம்.
காயத்ரியை பத்தி தப்பாக பேசினால் வாயை உடைத்து விடுவேன்.
எப்ப புது பொண்டாட்டிய சொன்னது என்ன கோபம் வருது இவருக்கு? நம்ம மேல கூட இம்பிட்ட அன்பு கிடையாதே.
வம்பு இழுக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
லாயரே லாயரே, உமருக்கு எப்ப டைவர்ஸ்?
இவங்க சண்டை போடுறதுக்காகவே பேசுறாங்க. வாங்க நம்ம உள்ள போலாம்.
நீ பண்ற பாவத்துக்கெல்லாம் நீ நல்லா அனுபவிப்ப பாரு.
எம்மாடி இங்க பாருங்க, யோக்கிய சிகாமணி தம்பியை ஏமாத்தி தின்னுட்டு கிடக்கா.
ஆ தம்பி, இந்த வாரேன்.
இவளை யாருமே கூப்பிடல, தம்பி வாரேன்னு ஓடுதா.
எலிஃபன்ட் மேடம் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க பணம் வாங்கினதுக்கு எல்லா ப்ரூஃபும் இருக்கு. இனிமேல் பொய் சொல்லாதீங்க. வாங்கினேன்னு ஒத்துட்டு சைன் பண்ணி கொடுத்துருங்க, அதோடி முடிஞ்சிரும்.
எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்னா என்ன செய்யணும் அதுக்கு? நீ சொல்லு பிச்சைக்கார பயலே.
2 கோடிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. இதோட முடிச்சு விட்டுருவாங்க. இதுக்கு மேல நீங்க கேட்டீங்கன்னா முடியாது.
ஏன் பெருசா மேல நான் உசுரே வச்சிருக்கேன், அவரை பிரிய மாட்டேன் நாடகம் நடிச்சு டைவர்ஸை இழுத்து அடிச்சிருவேன் பாரு.
நீங்க ரொம்ப கெட்ட மேடம்.
ஆமா, பிச்சைக்கார பயலுக்கு என்ன தெரியும், போயேன்.
கணம் நீதிபதி அவர்களே, என்னுடைய கட்சிக்காரர் அவங்க ஒய்ஃபு பிரியறதுக்காக 2 கோடி ரூபாயை வாங்கிட்டாங்க. இப்போ டைவர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
கோர்ட்டுக்கு வராம எதுக்கு 2 கோடி கொடுத்தீங்க?
அப்படி கேளுங்க ஐயா, கொடுக்கவே இல்ல.
மயிலாடு, என்னுடைய கட்சிக்காரர் பஞ்சாயத்து மூலமா இந்த பெண்மணிக்கு 2 கோடி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த பெண்மணி பணம் கேட்டு பணம் கேட்டு மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு பண்ணுது. ஐயா, 2 கோடி வாங்கினதுக்கு எங்ககிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு.
நீங்கள் 2 கோடி வாங்குனீங்களா?
ஐயா, 2 கோடி வாங்கினது உண்மைதையா?
அப்போ ஏன் டைவர்ஸ் நோட்டீஸில் நீங்கள் சைன் பண்ண மாட்டேங்கிங்க?
ஐயா, எனக்கு என் பெருசன் கூட சேர்ந்து வாழறதுக்கு ஆசைங்கய்யா.
ஐயா, அவ பொய் சொல்லுதா, நம்பாதுங்க.
அங்கேருந்து பேசக்கூடாதுமா.
ஜட்ஜி சார், அந்த பொம்பளையுடைய மோட்டிவே வேண்டது ஃபுல்லா பணத்தை புடுங்குறது மட்டும்தான். சேர்ந்து வாழணும்னு பொய் சொல்லுது. என்னுடைய தலையில் பூசணிக்காய் வைத்து அடித்தடித்து கொடுமைப்படுத்தின வீடியோ ஆதாரமும் என்னிடம் உள்ளது.
ஐயா, எல்லாத்தையும் போட்டு விட்டானே.
என் பொண்டாட்டிக்கு மேலே இருப்ப போல. ஏம்மா, புருஷன் தலையில பூசணிக்காய் வச்சு அடிச்சிங்களா?
இவர் ஆனார் சும்மா சும்மா செல்ல செல்ல சண்டைகள்லாம் அந்த மாதிரி செஞ்சது உண்டு. சீரியஸா எதுவும் பண்ணதில்லை.
இல்லை ஐயா, இது ஒரு பண பேய், பொய் சொல்கிறது.
ஐயா, அங்க நிக்கா பாருங்க ஒரு கொண்டைக்காரி. அவளை கல்யாணம் முடிக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி எல்லாம் பிளான் போட்டு என்ன விரட்டி விடுதா அவ. என்னைய என் பெருசன் கூட சேர்த்து வைங்க.
ஐயா, நான் கல்யாணமே பண்ணாமனாலும் இருந்துக்கிறேன். அந்த பெண்ணிடம் என்னை சேர்த்து வைக்க வேண்டாம். Your honour, எனது கட்சிக்காரரை மிகுந்த மன உளைச்சலுக்கு அந்த பெண்மணி உள்ளாக்கியிருக்காங்க. எந்த நேரமும் பணம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு என் கட்சிக்காரர் அவருடைய மொத்த சொத்தையும் வேற யாருக்காவது கொடுத்துட்டு இந்த பொண்ணோட வாழணும்னு சொன்னா இந்த பெண்மணி கண்டிப்பா ஒத்துக்கொள்ளாது.
என்னம்மா சொல்றீங்க? ஒரு குடிசை வீட்டில் உங்கள் கணவனோட சேர்ந்து வாழ உங்களுக்கு தயாரா?
குடிசை வீட்டுல இவன் கூட போய் வாழணுமா? நல்ல கதையா இருக்க. ஐயா, எனக்கு விவாகரத்து வேண்டும், கொஞ்சம் செலவுக்கு பணம் வேண்டும்.
அப்போ உங்களுக்கு பணம் தான் முக்கியம், அப்படிதானே?
அப்படி இல்லைங்கய்யா, வாழத்துக்கு பணம் வேணும். இப்ப நீங்க இங்க ஒரு வேலை பாக்கியல, இது ஒரு பைசா கூட இல்லாம இந்த வேலையை நீங்க செய்வீங்களா? ஓடிடுவீங்களா? அந்த மாதிரிதான் எல்லாருமே. பெண்டாட்டின்னு ஒரு வேலை செய்யறதுக்கு பணம் கண்டிப்பா வேணும். அவர் சொன்னபடி எனக்கு டைவர்ஸ் கொடுத்துடுங்க. ஆனா பணம் ஒரு 10 20 கோடி இல்ல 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 இல்ல, ஒரு ஒரு கோடி போதும்.
இனிமேல் உங்களுக்கு எந்த பணமும் கொடுக்க முடியாது. 2 கோடி கொடுத்தாச்சு. அதனால உங்களுக்கு விவாகரத்து இப்போ உடனே கிடச்சிரும்.
ஐயா, நான் ஒரு பாவப்பட்ட ஜென்மங்கய்யா. 2 கோடியை ஒருத்தி ஏமாத்திட்டு ஓடி போயிட்டா பத்துக்கிடுங்க. நானே ஒரே ஒரு வீடை மட்டும் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் பணம் வாங்கி கொடுங்கய்யா. ஜீவா அம்சம் வாங்கி கொடுங்க ஐயா.
மயிலாட், என்னுடைய கட்சிக்காரர் அவர் தகுதிக்கு மீறி 2 கோடி கொடுத்துட்டாரு. இதுக்கு மேல அவர்கிட்ட பணம் இல்லை. அவருடைய பிசினஸ் நிறைய நஷ்டத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க அக்கா பிள்ளைங்களுடைய செலவு, அவங்க அக்கா செலவையும் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் கல்யாணம் வேற பண்ண போறாரு. அதனால இதுக்கு மேல அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு வழி கிடையாது. அதனால நீங்க தயவு செஞ்சு இந்த கேஸை முடிச்சு விட்டுருங்க.
உங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு நான் விவாகரத்து கொடுக்க. இனிமேல் நீங்கள் அந்த ஆளை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. அவரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டார். நீங்கள் கிளம்பலாம்.
ஐயா, கொஞ்சோண்டி பணம்.
இனிமேல் நீ பணம் கேட்டால் நீ 1000 ரூபாய் போனோம்.
ஐயா, நீங்க சர்ஜ் மாதிரி பேசாம ரவுடி மாதிரி பேசுறீங்க.
பணக்கார ஆளை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமா அவனை டைவர்ஸ் பண்ணி ஜீவனாம்சம்ங்கிற பேரில் அவனுடைய சொத்துக்களை பூரா உருட்டுற பொம்பளைங்களை இப்படி தான் மிரட்டணும். உடனே டைவர்ஸ் கொடுத்து முடிச்சு விட்டுறணும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடம். பாவப்பட்ட ஆண்களை மிரட்டி அவ்வளோ ரூபாயும் உரியிற உன்னை மாதிரி பெண்களுக்கு நான் விடுறேன் சாபம். ஒளிஞ்சி ஓடிரு.
யாத்தே, இவர் ஜட்ஜே இல்ல, பொய் சொல்லிட்டு வந்து உட்கார்ந்திருக்காரு போல. சரிங்கய்யா, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.
The court is urgent.
அர்ஜென்டா கக்கூஸ் வருது போல, போங்க போங்க. பிச்சைக்கார பையல விவாகரத்து கொடுத்துட்டாவ, பணம் எதுவும் இல்லைன்ட்டாவ, வா போவோம்.
ரொம்ப ரொம்ப thanks லாயரே. ஐயோ சார், இது என்னுடைய கடமை. இனிமேல் நீங்க நிம்மதியா இருங்க.
ஒரு வழியா அந்த படைப்பைய கிட்ட இருந்து என் தம்பிக்கு விடுதலை கிடைச்சிட்டு இனி காயத்ரி சரவணன் கல்யாணம் தான்.
கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க. ஆ கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா ஏம்மா உனக்கு தான் டூருக்கு 500 ரூபா போடுதுன்ட்டெல்லாம் ஏமாந்துருக்க.
உங்க நினப்பாவே இருக்கு, என்ன செய்யனே தெரியல பார்த்துக்கிடுங்க.
சே அப்படி பேசாதம்மா, எனக்கு சங்கடமா இருக்குல்ல.
என்னய்யா பெரிய சங்கடம்.
ஏம்மா ஒரு மாதிரி சிரிக்க?
நான் சிரிக்கலையா, எனக்கு நெஞ்சில 10-15 ஓட்டை கிடக்கு பார்த்துக்கிடுங்க, காட்டுல ஓட்டை.
அட கடவுளே.
ஐயா நான் ஒரு பாவப்பட்ட மனுஷங்கய்யா, எனக்கு யாருமே நாதி இல்லைங்கய்யா.
சே அப்படிலாம் சொல்லாதம்மா, உலகத்துல யாருமே அப்படி கிடையாதும்மா.
நெஞ்சில் நிறைய ஓட்டை இருக்கிறதுனால காட்டு ஆப்ரேஷன் நிறைய பண்ணணும் போலுக்கு, நிறைய பணம் தேவைப்படுது. அதுக்கு தான் கஷ்டப்பாடுபட்டு கிடக்கேன்.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எழுதி வைமா, எல்லாமே இலவசமாகவே நடக்கும்.
ஆனால் உனக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட்னு சொல்லிட்டு இருக்காதீரு. கவர்மெண்ட்ல போய் என்னத்தை காட்ட? ஐயா ராமையா, எனக்கு ரொம்ப நெஞ்சு வலியா இருக்கு ஐயா, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து உதவி செய்யுங்கய்யா.
இந்த பிள்ளை எந்த நேரம் கேட்டாலும் காசு காசுங்கு. ஒருவேளை நம்மகிட்ட துட்டு எதிர்பார்க்குமோ? இது துட்டு எதிர்பார்க்கா இல்லை உண்மையான அன்பா இருக்கான்னு இப்போ கண்டுபிடிச்சிருவோம். ஏம்மா நானும் ரொம்ப கஷ்டத்துல தாம்மா இருக்கேன். என் மாமன் வேற வந்திருக்கான், அப்புறம் என் மக வேற இருக்கா எங்கள் வீட்டில் தான். இந்த நானும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எனக்கு ஒரு 5000 ரூபாய் போல் தேவைப்படுதுமா, உன்கிட்ட இருந்தால் கொடுத்து உதவி பண்ணுமா.
இவன் பிச்சையிலையும் பிச்சை பெரிய பிச்சைக்காரனா இருப்பான் போலுக்கு. 5000 ரூபாய் கொடுத்து தொலைவோம், இல்லைன்னா அப்புறம் அது வேற நம்மள சந்தேகப்பட்டுருவான். அட கடவுளே, எனக்கு நெஞ்சில இன்னும் 4-5 ஓட்டை உழுந்தாலும் பரவாயில்லைங்கய்யா, உங்களுக்கு இல்லாத காசா? இருங்க தாரேன். இந்தாங்க ஐயா ராமையா, உங்களுக்கு இல்லாத பணமா ஐயா?
பாவம் உடனே கொடுத்துட்டா. சரி வாங்கி வச்சுட்டு அப்புறமா கொடுத்துருவோம். ரொம்ப நன்றிம்மா, உன் உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
ஐயா வருங்கால புருஷனுக்கு உதவி செய்யறதுல ஒரு தப்பும் இல்லைங்கய்யா.
ஐயோ அப்படி சொல்லாதம்மா, நான் தான் என் முடிவை சொல்லிட்டேனே.
ஐயா நான் உங்களை என் புருஷனாக தான் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. போயிட்டாரேன். 5000 ரூபாயை போட்டால் 5 லட்சத்தை எடுப்பா இந்த ஜான்சி ராணி. 5000 ரூபாய் கேட்ட உடனே கொடுத்துட்டாலேன்னு மனசு நல்ல ஏழைக்கு போய் உட்காந்துருக்கான். இந்த பணமே அந்த பச்சையப்ப வீட்டில் திருடன காசு இல்ல.
யார் இந்த பொண்ணு என் மேலே இப்படி பாசம் காட்டுது? பாவம் காசுலாம் கொடுத்துருக்கு, 2 நாளில் கொடுத்துடணும்.
ச்சே, படுத்தா உறக்கமே வராது. இந்த பிள்ளைகிட்ட போய் 5000 வாங்கிட்டு வந்துட்டோமே. இங்கே இருக்கட்டும், நாளைக்கு கொண்டு கொடுத்துருவோம். சரி, அப்படியே உறங்கிற வேண்டியதுதான்.
நல்லா உறங்க வேண்டியது, திங்க வேண்டியது, இதுதான் இவர் வேலை. நம்ம மனசுன்னு வந்து கிடக்கும். நமக்கு ஆயிரத்தெட்டு கவலை. புதுசா வந்த மருமகளை வீட்டை விட்டு பிரிக்கணும், என் மவளை என் வீட்டோட வச்சுக்கிடணும், இவர் என்ன டைவர்ஸ் பண்ணாம பாத்துக்கிடணும். அது போக இவர் சம்பாத்தியத்தையும் என் மகன் சம்பாத்தியத்தையும் முழுசா வாங்கணும்.
ரா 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 ராமையா, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா, அது எட்டு வழியில் சொல்ல போற ராமையா, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா, அது எட்டு எட்டா சொல்ல போற ராமையா, கீழே என்ன போட்டுறாத ராமையா, ஏன் கையை நான் பிடிச்சு ஆட போறேன்யா.
காஷ்மீரில் ஆடுகிறோம் ராமையா.
வேண்டாமையா, அங்க சுட்டு போட்டுருவாவ. நம்ம ஊட்டி கொடைக்கானல்ல போய் ஆடுவோம். தொங்கி தொங்கி ஆட போற ராமையா.
தொங்கி தொங்கி ஆடுதாள் ராமையா. உன்னை இப்போ கீழே போட போறேன் ராமையா.
அம்மா கீழே போட்டானே.
சி, இது என்ன கனவு? கர்மம் கர்மம். பேசாம உறங்கணும், கனவுலாம் வரக்கூடாது. ஆமா.
யாரையோ ஏசிட்டு கிடக்காரு. யாரை ஏசுவாரு? கனவுலையும் என்னதான் ஏசுவாரு.
கீதாக்கா, இப்போ இந்த ஏப்ரல் மே லீவில் எனக்கு கராத்தே கிளாஸ் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குக்கா.
ஏன்டி?
ஏக்கா, நமக்கு ஒரு தற்காப்பு கலை தெரிஞ்சுக்கணும்லக்கா. கராத்தே அடி அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பறக்கணும். எனக்கு ரொம்ப ஆசைக்கா.
ஏட்டி, இப்ப நானும் வரேன் டி.
ஏக்கா, பீஸு தாங்க நிறைய கேட்கானுவோ. பாபு மனசிட்ட எப்படியாவது பர்மிஷன் வாங்கி சேர்ந்துடணும்க்கா. நீங்களும் உங்கள் நெட்டக்காலங்கிட்ட கேளுங்க.
எவ்வளோ டி பீஸு?
ஏக்கா, ஒரு மாதம் படிக்க 2000 ரூபா கேட்கானுவோக்கா.
ஏ அப்பா, 2000 ரூபாய் ரொம்ப அதிகம் டி.
ஏதாவது சொல்லி எப்படியாவது பர்மிஷன் வாங்கிடணும்க்கா. 2000ன்னு சொல்லக்கூடாது, 4000ன்னு சொல்லி ஆளுக்கு 2000 2000 கமிஷன் எடுத்துக்கிடுவோம். 2000 ரூபாய் அங்கே பீஸ் கட்டிடுவோம்.
இளிச்சக்கா பங்கச்சக்காலாம் வருவாங்களா?
வயசான காலத்தில் அவங்களால காலை கையை தூக்கிட்டு கராத்தே அடிக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் போவோமா?
சரி டி.
சரி வாங்க போய் கேட்போம். என்ன எல்லாரும் உட்காந்துருக்கீங்க?
வேற உட்காராம பறந்துகிட்டா இருக்க முடியும்?
பாபு மனுஷா, இன்னைக்கு நேரத்தோடய ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டீங்க போல. ஆமா நெட்டம்மா. பாபு மனுஷா, அன்னைக்கு நான் மட்டும் இல்லைன்னா நீங்கள் இந்த 10 லட்சம் விஷயத்தில் மாட்டிக்கிட்டு செத்துருப்பீர்களா? ஆமா நெட்டம்மா. 10 லட்ச ரூபா உங்களுக்கு நான் வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கோம்ல, எனக்கு வேண்டி ஒரு 4000 ரூபாய்க்கு உதவி செய்வீரா?
அதான் நான் பார்த்தேன், என்ன சம்மந்தம் இல்லாம பேசுதாலேன்னு.
பாபு மனுஷன், நம்ம ஊரில் ஒரு ஆள் கராத்தே சொல்லி தராரு, நான் அதில் சேர்ந்து படிக்க போகிறேன். நானும் கீதாக்களும் படிக்க போகிறோம். எனக்கு ஒரு 4000 மட்டும் ஃபீஸ் தாங்களேன். சி, அதெல்லாம் வேஸ்ட்டு.
பாபண்ண, தற்காப்பு கலை தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே?
இவ எங்க போய் யாரை அடிக்க போறா? சரி, எப்படி சொல்லாதீங்க. ஊருக்குள்ளே திருடன் திருடிலாம் நிறைய அலைஞ்சிட்டு இருக்காவோ. அதனால ஏதாவது படித்து வச்சுக்கிடணும். தாங்களேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சும்மாவே நீ வீட்டிலே இருக்க மாட்டேங்கன்னு சித்தி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காவ, நீ வேற எங்க போற? ஆமாம், பொம்பளையால் எதுவும் கற்றுக்க கூடாது, எதுவும் செஞ்சிடக்கூடாது. உங்களுக்கெல்லாம் பொறுக்காது. வீட்டிலே கடந்து அடுப்பு ஊதிக்கிட்டே இருக்கணும். அடுப்புதனமா? நம்ம வீட்டில் கேஸ் தானே. ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன். சேர்த்து விடுவீரா மாட்டீரா?
என் புருஷன்லாம் உடனே இந்த அம்மா ரூபா போய் சேருன்ட்டாரு.
எப்பங்க கேட்டீங்க?
அப்படி சொன்னாதான் உன் புருஷனுக்கு ஈகோ டச்சாவும் அனுப்பிடுவாரு.
சூப்பர் ஐடியாக்கா. பாருங்க, அந்த நெட்டக்காலெல்லாம் விட்டுட்டாரு, இவர் விட மாட்டுக்கார.
ஏடி என்னடி என் புருஷனை மரியாதை இல்லாம பேசுத?
ஏக்கா, நீங்கள் அப்படி சொல்கிறது எனக்கும் வந்துட்டுக்கா. மன்னிச்சுக்கோங்கக்கா, மன்னிச்சுக்கோங்கக்கா. நீங்கள் வேணா என் புருஷனை பார்த்து சோனகிரி சொங்கின்னு கூப்பிட்டுக்கங்க.
சி பாபண்ண பாவம்.
சரி நெட்டம்மா, போ போய் சேரு. ஆனால் அரைகுறையாக படிச்சுட்டு வந்துடுறத நல்ல படி. ஏ ஜாலி ஜாலி, நான் கராத்தே கிளாஸ் போக போகிறேன், ஜாலி.
கராத்தே கிளாஸ் மண்ணாங்கட்டின்னு போய் என்னத்தை இழுத்துட்டு வர போறாளோ, நமக்கு என்ன வந்திருக்கு?